அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலை பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 18, 2020 முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். நீட் தேர்வை தடுத்து நிறுத்தியது கலைஞர் அரசு, அதை கொண்டு வந்தது பாஜக, ஆதரித்தது அதிமுக. எடப்பாடி போடும் இரட்டை வேடம் களையும் காலம் நெருங்கிவிட்டது என பொய் குற்றச்சாட்டுகளுக்கு கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதாரத்தோட பதிவுகளை வெளியிட்டிருக்காரு. இது முரசொலி முதல் பக்கத்துல வந்திருக்க செய்தி. முப்பெரும் விழா நம் தலைவர்களை போற்றும் விழா. 70 ஆண்டுகளாய் எழுந்து நிற்கிறோம், நூற்றாண்டுகளாய் தொடர்ந்து வாழ்வோம். கழக முப்பெரும் விழாவையொட்டி தலைவர் மு.க. ஸ்டாலின் காணொலியில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து 37வது நாளாக முரசொலியில வெளிவந்திருக்கு. PK Sekarbabu MLA தலைமை ஏற்பாட்டில் சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கழக முப்பெரும் விழா. கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொற்கிழி வழங்குகிறார். தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் திராவிட பள்ளியை காணொலியில் தொடங்கி வைத்தார். உடன் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் மற்றும் கழக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி மற்றும் MRK Panneerselvam அவர்கள் உடனிருந்தாங்க. தொழிலாளர் வர்க்கத்திற்கு விரோதமாக செயல்படும் மத்திய மாநில அரசுகள் ரூபாய் 20 லட்சம் கோடி எங்கே யாருக்கு கிடைத்தது என கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தந்தை பெரியார் 142ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா நினைவிடத்தில் திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்கள் மரியாதை செலுத்தியிருக்காங்க. நிதின் கட்கரி விரைவில் நலம் பெற கழக தலைவர் வாழ்த்து. கொரோனாவால் பாதிப்படைந்த நிதின் கட்கரி விரைவில் நலம் பெற வேண்டும் என கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தனியாக நிரந்தர ஆணையம் அமைக்க ஏன் முன்வரவில்லை என நாடாளுமன்றத்தில் TR Balu அவர்கள் ஆவேசமாக பேசி கழகத்தில் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. தந்தை பெரியார் ஊட்டிய சமூக நீதி, சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, பெண்ணுரிமைக்கு நம்மை ஒப்படைப்போம். பெரியார் பிறந்தநாளை ஒட்டி கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முகநூலில் பதிவு பண்ணியிருக்காங்க. 15வது பொதுத் தேர்தல் கிளைக்கழக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் திருப்பூர் வடக்கு மாவட்டத்திற்கு அவைத்தலைவர், செயலாளர், துணைச் செயலாளர், பொருளாளர் மற்றும் பிரதிநிதிகள் அடங்கிய முழு விவரங்களும் இன்னைக்கு முரசொலி வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட முரசொலியில 10 பக்கங்களுக்கு அந்த நிர்வாகிகளுடைய விவரங்கள் வெளிவந்திருக்கு.
முரசொலி 11ஆம் பக்கத்துல கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், திமுக சொத்து பாதுகாப்பு உறுப்பினர் திரு வெற்றிச்செல்வன் அவர்கள் கழக பொதுச் செயலாளராக துரைமுருகன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதையும், கழக பொருளாளராக அண்ணன் TR Balu அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதையும், கழக முதன்மைச் செயலாளராக நேரு அவர்கள் மற்றும் கழக நேரு அவர்களையும், கழக துணை பொதுச் செயலாளராக முனைவர் கா பொன்முடி மற்றும் ஆர் ராசா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கும் நன்றி தெரிவித்து முழு பக்கத்துல ஒரு விளம்பரம் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு முரசொலி 12ஆம் பக்கத்துல சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக நடைபெறும் முப்பெரும் விழாவுக்கு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுத்திருக்காங்க. இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.